வயசு வரைக்கும் கல்யாணத்தை மறுக்கிறீர்களே, கல்யாணம் செய்ய முடியாத ஒரு நிலையை உண்டாக்கி இருக்கிறீர்களே, இதுக்கு யார் காரணம்? இதுக்கெல்லாம் அல்லாஹ் கேட்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில இதை சொல்லி உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டாங்களா? அல்லாஹ் கடைசியில கூட சொல்லிட்டு வந்தான் அல்லான்றுவாங்களே. மறுமை நாள்ல சொல்லுவார்கள், யா அல்லாஹ் இப்படிலாம் பண்ணுவாங்க நினைச்சுதான் நான் சொல்லிட்டு வந்தேன், பெண்களுக்கு நல்லது நாடிக்கிறீங்க, பெண்கள் நலனில் அக்கறை செலுத்துங்க, பெண்களுடைய உரிமையை பறிச்சிடாதீங்க என்றெல்லாம் யா அல்லாஹ் நான் சொல்லிட்டு வந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எதிராக மறுமையில் சாட்சி சொன்னால் உங்க நிலைமை என்ன? இதுக்கு என்ன செய்ய போறீங்க? இந்த வரதட்சணை என்ற கொடுமையினால் இந்த சமூகத்துக்கு ஏற்படுகிற சீரழிவுகளை, பெண்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளை எப்படி நீங்கள் சீர் செய்ய போகிறீர்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் நாட்டிலெல்லாம் கருக்கொலை, சிசுக்கொலை நடக்கிறது. சிசுக்கொலை என்ன? ஸ்கேன் பண்ணி பார்ப்பான், பொம்பளை புள்ளதான் இருக்குன்னு தெரிஞ்சுன்னு வைங்க, கருவுல வச்ச சமாதி. ஏன்? அது பெத்து அப்புறம் வளர்த்து அப்புறம் ஆளாக்கி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வாங்குறதுக்கு வசதி இல்லையே, சந்தையில ரேட் அதிகமா இருக்குது, அப்ப மாப்பிள்ளை வாங்கி கொடுக்க முடியாது என்ற காரணத்தினால் கருவுலையை நாங்கள் சமாதியாக்கி விடுகிறோம். நடுத்தர வர்க்கத்துக்காரன் செய்கிறான். இந்த கொலைகளில் உங்களுக்கு பங்கில்லை நினைக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் உங்களை எல்லாம் கேட்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா? ஏண்டா பாவி இப்படி கருவுல கொன்றானடா, நீ எல்லாம் வரதட்சணை வாங்க போய் தானே அப்படி செஞ்சான். அல்லாஹ் கேட்பான். இன்னும் சொல்ல போனால் பிறந்த குழந்தைகளை, தான் பெற்ற பிள்ளையை எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற தாய்மார்கள் கள்ளிப்பாலை ஊற்றி கொலை செய்கிறார்கள். தமிழகத்திலே இங்க வராதுன்னு சொல்ல முடியாது, வரும். எல்லை மீறும் பொழுது ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தெடுக்கிறார்கள்? ஆம்பளை பிள்ளையா இருக்கும்போது கனவு காண்கிறார்கள். பெத்தது பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே கள்ளிப்பாலை கொண்டு வந்து ஊத்துறாங்க வாயில. தாங்குமா அந்த குழந்தை? வெந்து செத்து போற காட்சியை பார்க்கிறோம். தலைவாணி வச்சு அமைக்கி சாவடிக்கிறாங்க. நெல் இருக்கிற நெல்லத்துக்கு வாயில போட்டு அமைக்கிடுவாங்க. நெல்லு செரிக்குமா? நெல்லு தொண்டைக்குழியில போகுமா பிறந்த குழந்தைக்கு? இப்படி எல்லாம் தாங்கள் பெற்ற பிள்ளையை தாய் கொள்கிறாள், பெற்ற தாய் கொள்கிறாள். அவளை கொலைகாரி ஆக்கியது யார்? அல்லாஹ் சொல்றான் திருமறை Quran ல, வயதல் மௌஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். உயிரோடு கொல்லப்பட்ட சிசுக்கள், பெண்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவார்கள். அல்லாஹ் விடமாட்டான். உயிரோடு கொல்லப்பட்ட இந்த சிசுக்களை எல்லாம் எழுப்பி அல்லாஹ் கேட்பான், பிஐ தம்பின் குத்திலத், என்ன பாவம் செய்ததற்காக இவள் கொல்லப்பட்டாள் சொல்றான். என்னடா செஞ்சா இவ? இந்த சிறுமியை, இந்த பெண்ணை ஏன் கொன்றாய்? எதற்கு கொல்லப்பட்டாள்? அல்லாஹ் கேட்பான், காரணத்தை விசாரிப்பேங்கிறான்.
அவள் என்ன காரணத்தை சொல்வாள்? அந்த சிறுமி என்ன காரணத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்வாள்? அந்த சிறுமியை பெற்றவள் என்ன காரணத்தை சொல்வாள்? அல்லாஹ், நானும் பாசம் வச்சிருந்தேன், ஏன் பிள்ளைய கொல்லணும்னு எனக்கு ஆசை இல்லை. இந்த பாவிகள் நம்ம எல்லாம் நிப்போங்க காட்டுவான். இந்த பாவிகள் எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்றதுக்கு லட்ச ரூபா கேட்டாங்க, கல்யாணம் பண்றதுக்கு நகை கேட்டாங்க, கல்யாணம் பண்றதுக்கு காரு கேட்டாங்க, கல்யாணம் பண்றதுக்கு பங்களா கேட்டாங்க. அல்ல, அதெல்லாம் சம்பாதிக்க என் புருஷனுக்கு வழி இல்லை, அதனால நான் சின்ன வயசுல கொன்னு விட்டேன்னு சொன்னார். உங்களை எல்லாம் சும்மா விட்டுருவான்னு நினைக்கிறீங்களா? நீங்க தண்டனை இல்லாம தப்பிச்சிருவோம்னு நினைக்கிறீங்களா? உங்களை ஒரு கேள்வியும் இல்லாம எல்லாம் போயிட்டு வாங்கன்னு அனுப்புறான்னு நினைக்கிறீங்களா? அனுப்ப மாட்டான் என்பதற்கு தான் சொல்றான். வயதல் மௌஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். என்ன பாவத்திற்காக ஒரு சிறுமி பெண் குழந்தை கொல்லப்பட்டாள் என்று அங்கே விசாரிக்கப்படும் மறுமையில அதுக்கும் கேள்வி உண்டு. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம செய்யற வேலை பெண்கள்கிட்ட டௌரி கேட்கிற இந்த கொடுமையினால் என்ன நடந்துகிட்டு இருக்கிறது? கைக்கூலி கேட்கிற கொடுமையினால், சீதனம் கேட்கிற கொடுமையினால், வரதட்சணை கேட்கிற கொடுமையினால் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? ஒழுக்கமான குடும்பத்தில் பிறந்தவள், தொழுகை நிலைநாட்டக்கூடியவள், அந்நிய ஆணை ஏறெடுத்து பார்க்காதவள், இப்படியெல்லாம் வளர்க்கப்பட்ட எத்தனையோ பெண்கள் பதினைந்து வயதில் அப்படி இருப்பார்கள், இருபதுல அப்படி இருப்பார்கள், இருபத்தைந்துல இருப்பார்கள். ஒரு நேரத்தில் ஒழுக்கமான குடும்பத்தில் பிறந்த ஒருத்தி சருகி விடுகிறாள், ஓடி விடுகிறாள். யாரையாவது இழுத்துக்க நீங்க ஓடி விடுகிறாள். ஏன் ஓடினாள்? ஓடுற தப்பு, அவளுக்கு தண்டனை இருக்கிறது. அவளை அந்த நிலைமைக்கு தள்ளியது யார்? ஏன் ஓடினான்? இருபது வயசுல நீ ஒரு அவளுக்கு வாழ்க்கை கொடுத்திருந்தா ஓடுவாளா? அவ அப்பன்ட்ட போய் டௌரி நீ கேட்டிருந்தா கேட்காம இருந்தா ஓடுவாளா? கல்யாணம் பண்றது சிரமம் நீ ஆக்காம இருந்தால் ஆக்கி இருந்தா ஓடிடுவாள் அவ? ஏன் ஓடுறா? இவர் ரத்தம் கொதிக்க எப்படி அவனோட ஓடிவிட்டாள், இவனோட ஓடிவிட்டாள். அப்பதான் வீரம் காட்டுவார், அப்பதான் இவருக்கு Islam பொங்கும். வேறு மதத்துக்காரனோட ஓடி ஓடி விடுகிறாள் எங்கள் நாடுகளில் எல்லாம். அப்பதான் இவருக்கு இஸ்லாமிய உணர்வு பீறிட்டு வரும். யாருக்கு? இவருக்கு. இந்த இளைஞன் இருக்கான் பாருங்க, அருவாள் எடுப்பான், அவள் விட்டு அது விட்டவள குத்து சமுதாயத்தை கவலைப்படுத்தி விட்டாள். நீ படுத்துறதை விடவா? நீ பண்ணியிருக்கிற கொடுமையை விடவா? நீ செஞ்சிருக்கிற அநியாயத்தை விடவா? தள்ளுனது நீ, அந்த நிலைமைக்கு அவளை ஆளாக்கியது நீ. அப்ப திருமணம் என்ற ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு இப்படி கஷ்டமாக்கி விட்டீங்களே. எத்தனை குடும்பத்தில் நீங்கள் பார்க்கிறீர்கள்? எங்க நாட்டில எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டான்னு சொன்னா நாற்பது பக்கம் அரைக்குயர் நோட்டை தூக்கிட்டு வந்துருவான்.
பள்ளிவாசல்ல ஜும்மா தொழ முடியாது. ஜும்மா தொழுது முடிச்ச உடனே எந்திரிச்சிருவான். யாரு? ஊர்ல மானத்தோட வாழ்ந்தவன், கௌரவத்தோட வாழ்ந்தவன், யார்ட்டையும் பத்து காசு கேட்காதவன், கையேந்தாதவன், உழைத்து சாப்பிடக்கூடியவன், தன்மானத்தை விட்டுக் கொடுக்காதவன், ரோசக்காரன் என்றெல்லாம் பெயர் எடுத்தவன் தன்னுடைய மகளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க முடியவில்லையே என்னும் பொழுது ஜமாத்தில் ஒரு கடிதத்தை வாங்கி கொண்டு ஊர் ஊராக பிச்சை எடுக்க வருகிறான். பள்ளிவாசல்ல ஐயா சலாம் அலைக்கும் சத்தம் கேட்கும். அஜர்த்து சலாம் சொல்லுவார்ல, அந்த சலாத்தை விட பெரிய சத்தமா ஒரு சலாம் வரும். தொழுகையை முடிக்கும் போது சலாம் வரும்லங்க, டக்குன்னு ஒருத்தர் எந்திரிப்பார், சலாம் அலைக்கும், ஏழு கொமராளி வந்திருக்கோம் பாவா, உங்களால ஏண்டதை கொடுத்துட்டு போங்க. அவன் என்ன பாடுபடுவான் யோசிச்சு பாத்தீங்களா? இப்படி பிச்சை எடுத்தாலும் உனக்கு பரவாயில்லைன்னு வாங்கி திங்கிறான். பிச்சை எடுத்து தான் திருமணம் நடத்தப்படும் நல்லா தெரிகிறது. நீ பிச்சையாவது எடுத்துருப்பா, எனக்கு என்ன, எனக்கு வேண்டியது பணம், எனக்கு வேண்டியது காரு. அப்ப நான் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இதுக்கு என்ன அர்த்தங்கிறீங்க? இப்ப இஸ்தௌசு பின்னிசாயி ஹைரான்னாங்களே, பெண்களுக்கு நல்லதை நாடுங்கள் நாங்களே, இது நல்லதா? உன் மகளுக்கு இப்படி இருந்தா என்ன நிலைக்கு நீ ஆளாவ? டேய், உனக்கு ஆம்பளை பிள்ளை அல்லாஹ் கிஃப்டா தந்திருக்கிறான், மாத்தி தந்திருந்தா அப்படி யோசிச்சு பாத்தியா? உனக்கு இருக்கிற அந்த நாலு ஆம்பளை பிள்ளைக்கு பதிலா பொம்பளை பிள்ளை தந்தால் அவ்வளவு வேணாம். உன் மகனுக்கு நீ வாங்கிட்டீல, வாங்கினதுக்கு கணக்கு தீக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து நாலு பொம்பளை பிள்ளை அவனை கொடுத்தான்னு வை, உன் மகன் கதி என்ன, அவன் என்ன பாடுபடுவான்? அப்ப நம்ம என்ன விளங்கணும்னு கேட்டா, பெண்கள் நலன் நாடுவதில் கவனம் செலுத்தி எப்படி நலம் நாடுவது, நீங்க கொடுங்க, அதான் நலம் நாடுறது. பெண்களுக்கு நல நல நாடுறது என்ன அர்த்தம்? வாத்து நிசா சதுக்காத்துகின்ற நிகழா, பெண்களுக்கு அவர்களுடைய மகர் தொகையை மனமோந்து கொடுத்து விடுங்கள். உனக்கு என்ன வேணும்னு கேட்க வேண்டும். Islam த்துல நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தால் பெண் வீட்டார்ட்ட போய் அந்த பொம்பளைகிட்ட கேட்கணும், உனக்கு என்னமா வேணும்? காரு வேணுமா, வீடு வேணுமா, நகை வேணுமா, ரொக்கம் வேணுமா, எவ்வளவு வேணும்? உனக்கு எவ்வளவு கொடுக்க சக்தி இருக்கிறதோ அவ்வளவு கொடுக்கலாம். அது கூட பத்தாது. ஏன் பத்தாது? குடும்ப வாழ்க்கையில் படுகிற கஷ்டத்தை எடுத்து பார்த்தால் நீ எல்லாம் ஒரு கஷ்டம் படல. ஆண் என்று சொல்லக்கூடிய நீ ஒரு கஷ்டமும் உனக்கு இல்லை, ஒரு சிரமமும் இல்லை. உன்னை விட பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிற பெண் உன்னை விட பல மடங்கு கஷ்டத்தை திருமணத்தின் மூலம் அனுபவிக்கிறார். கல்யாணம் பேசுறீங்க இல்லைங்க, பேசிட்டு கல்யாணம் பண்ணி முடிச்சிடுறீங்க. கல்யாணம் பண்ண உடனே நீங்க எங்க இருப்பீங்க? உங்க நாட்டுல எப்படி பொண்ணு வீட்டுக்கு போயிருவீங்களா? எல்லாரும் எல்லாரும் பொண்ணு வீட்டுக்கு போயிருவீங்களா? அப்படித்தானே? சில ஊர்கள் அப்படி எல்லாமே அப்படித்தானா? அப்படித்தான். எங்க நாட்டுல அப்படி கிடையாது. அந்த வகையில் ரோசக்காரர்களா இருக்கிறார்கள். நீங்கள் அதுலேயும் மானம் கெட்டவர்களா இருக்கிறீர்கள்.
நான் ஒரு உடைச்சுதான் சொல்ல வேண்டும். எப்படி நீ பொம்பளை வீட்டுல போய் இருப்பேன்னு கேட்கிறேன். அல்லாஹ் சொல்றான், அஸ்கினூஹுன்ன மின் ஹைது சகன்தும், நீ குடியிருக்கிற இடத்துல அவர்களை குடியிருக்க வை. வீடு கொடுக்கிற